SIDDHAR KULANDHAIVEL SAMY JEEVASAMADHI 73ஆம் ஆண்டு குருபூஜை அழைப்பு 20/3/2025 பங்குனி மாதம் அனுட்ட நட்சத்திரம். அனைவரும் வருக வருக. சென்னை திருவள்ளூர் மாவட்டம் PERAMBAKKAM வழியாக நரசிங்கபுரத்தில் அமைந்துள்ளது சாமிகள் ஜீவசமாதி. நன்றி, மகிழ்ச்சி. சென்னை திருவள்ளூர் மாவட்டம் PERAMBAKKAM அருகில் NARASINGAPURAM. இங்கே தான் சித்தர் சமாதி இருக்குது. இது சென்னை திருவள்ளூர்லேருந்து PERAMBAKKAM வர வழி. இது தக்கோலம் போகிற வழி, அரக்கோணம் தக்கோலம் போகிற வழி. இங்கே NARASINGAPURAM bus stopping, NARASINGAPURAM Selva Vinayagar கோயில் பஸ் ஸ்டாப்பிங். இது பக்கத்தில் குழந்தைவேல் சுவாமிகள் ஜீவசமாதி. எதிர்க்க போனால் நம்ம அந்த வேன் நிற்கிது பாருங்கள், அந்த பக்கமாக போனீங்கன்னா திருவேங்கட சாமி, லட்சுமி நரசிம்மர் கோயில், ஈசு சச்சிதானந்த சாமியோடைய மடம் எல்லாம் பார்க்கலாம். SIDDHAR KULANDHAIVEL SAMY அவர்கள் சென்னை திருவள்ளூர் மாவட்டத்தில் போலிவாக்கம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து இலுப்பேஸ்வரர் திருக்கோயிலுக்குள்ளே குழந்தைவேல் சாமியுடைய சின்ன ஒரு படம் வச்சுருந்தாங்க. அதன் மூலமாக எனக்கு ஒரு சில அமானுஷங்களை அருளி அவர் இந்த இடம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது, அவர் ஜீவசமாதி எங்கே இருக்குன்னு தெரியாது. நான் தேடிக்கொண்டு வந்தேன். டிசம்பர் 4ஆம் தேதி 2024 எனக்கு அவர் காட்சி கொடுத்தார். டிசம்பர் 8, 2024 இந்த இடத்த நான் தேடி கண்டுபிடிச்சிட்டு வந்தேன். அப்போ இருட்டு நேரத்தில் இங்கே அபிஷேகம்லாம் பண்ணி சாமியுடைய சமாதியில் வணங்கிட்டு வந்து அவர் நிறைய அற்புதங்கள் அமானுஷம் நடந்து அது குறித்த காணொலி தனியாக போட்டிருக்கேன்.
இருங்க, நீங்கள் வேறு அது அங்கே போய்.
SIDDHAR KULANDHAIVEL சுவாமிகள் ஜீவசமாதி திருவள்ளூர் மாவட்டம் PERAMBAKKAM NARASINGAPURAM சாமியுடைய ஜீவசமாதி குரு பூஜை 20ஆம் தேதி மார்ச் மாதம் 2025. ஜீவசமாதி 20ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 நடைபெறுகிறது. வாப்பா வாப்பா ஐயா, எப்படி நில்லுங்க. SIDDHAR KULANDHAIVEL சுவாமிகள் ஜீவசமாதி. இந்த சாமியோடைய திருமேனி உருவம் வந்து இந்த மாதம் பௌர்ணமிக்கு வச்சுக்கோங்க. என்னைக்கு வச்சுங்க? பௌர்ணமி. 13 3ஆம் மாதம் 2025 சாமியின் திருமேனி புதிதாக நிறுவப்பட்டது. சாமி ஆமாம் 13 தான். பரபிரமேனே நமக. NARASINGAPURAM Munusamy ஆச்சாரிய குமாரரும் வேதாந்த போதக ஆச்சாரியருமாகிய மு. குழந்தைவேல் ஆச்சாரியார் வயது 70 கைவல்யம் அடைந்தது 1953. தோற்றம் 1883.
இங்கே பாருங்கள், ஜானகிராமன் சாமி உங்களுக்கு என்ன வேணும்?
அவர் தாத்தாவோட தாத்தா, தாத்தாவோட அப்பா.
தாத்தாக்கு தாத்தாக்கு அப்பா. நன்றி. சாமியுடைய குரு பூஜை 73ஆம் ஆண்டா? 73ஆம் ஆண்டு குரு பூஜை. ஆ ஆ
20/3/2025 அன்று சிறப்பாக நடைபெறும். NARASINGAPURAM, PERAMBAKKAM அடுத்த NARASINGAPURAM, கூவம் அடுத்த NARASINGAPURAM.
சேர்ந்து இல்லை. ஆ
அனைவரும் 20ஆம் தேதி சுவாமிகளோட குரு பூஜையில் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
இதுக்கு அடிக்கூடாது இல்லைக்கண்ணா உள்ள.
அது வேணாம் தனியாக. அது நான் ஃபினிஷிங் கரெக்டாக இருந்தால் பண்ணிருக்கலாம். ஃபினிஷிங் பண்ணலை.
சுவாமிகள் திருமணி.
இது செட்டப் பண்ணுறதே எனக்கு கஷ்டமாக பட்டுனாங்க.
ஆமாம் ஆமாம், பார்த்து பார்த்தா பண்ணாங்க.
பாட்டு பாட்டாக போனாங்களே, அதனால்.
கம்பியில் கட்டி
சாமி திருமணி எங்கே செஞ்சீங்க?
மகாபலிபுரம், மகாபலிபுரத்தை
மகாலிபுரத்தில். சரி சரி, நல்லா இருக்கு.
மாலை
இருக்கும் இல்லையா?
தண்ணி தண்ணி இருக்குங்களா?
வேஸ்ட்டு கீழே வந்துருக்கு. வணக்கம், உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. குழந்தைவேல் சாமிகள் என்ற பெயரில் நிறைய சித்தர்கள் இருக்காங்க. அதில் சென்னையில் மயிலாப்பூர் சித்திரை குளத்தில் இருக்கிற ஒரு குழந்தைவேல் சாமிகள், சென்னை செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் வழியாக திருக்கச்சூரில் மலை மேலே இருக்க மருந்தீஸ்வரர் கோயில் உட்புறம் அமைந்துள்ள குழந்தைவேல் சாமிகள் ஜீவசமாதி, அவருடைய சீடர் வீராசாமி. இப்படி இல்லாமல் சென்னை திருவள்ளூர் மாவட்டம் PERAMBAKKAM வழியாக NARASINGAPURAMத்தில் அமைந்துள்ளவர் SIDDHAR KULANDHAIVEL சாமிகள் ஜீவசமாதி. குழந்தை வரம் வேண்டி வருபவர்களுக்கு அவர் பூஜித்த இளநீர் வழங்கி குழந்தை வரம் வரலியவர், பல்வேறு நோய்களை தீர்த்து வைத்தவர். இன்றும் அவருடைய ஜீவசமாதியில் பௌர்ணமி ஜீவசமாதியிலும் அவர் தவம் செய்த மடத்திலும் அன்பர்கள் வந்து பௌர்ணமி பூஜை செய்து இளநீர் வழங்குறாங்க. அப்படி அந்த இளநீர் சாப்பிட்டவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குது. இது அனுபவபூர்வமான உண்மை. மற்றும் பல்வேறு அருள் ஞான அனுபவங்களை பெறுவதற்கு அவருடைய குருபூஜைக்கு அனைவரும் வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் யோகதண்ட பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. என்னை ஆனந்தமாக அனுபவபூர்வமாக அமானுஷ்யமாக அருள் கொண்டவர் குழந்தைவேல் சாமிகள். நன்றி நன்றி நன்றி. இது குறித்து தனியாக ஏற்கனவே ஒரு காணொலி கொடுத்துருக்கேன். இப்போ குருபூஜை அழைப்பு காணொலி இது. நன்றி, மகிழ்ச்சி. வழி விவரம் சரியாக கவனித்து பாருங்க. அது பக்கத்து பக்கத்தில் பல்வேறு சித்தர்கள் ஜீவசமாதி இருக்குது. அது குறித்த காணொலியும் கொடுத்துருக்கேன், கவனித்து வாங்க. நன்றி, மகிழ்ச்சி.
SIDDHAR KULANDHAIVEL SAMY JEEVASAMADHI. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம். சாமிகள் அற்புதம் செய்து டிசம்பர் 4ஆம் தேதி என்னை ஆட்கொண்டார். டிசம்பர் 8ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு இங்கே வந்து இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப குப்பை மேடை, இந்த இடம்லாம் வரவே முடியாது, குப்பை மேடாக கிடந்தது, முள்ளாக கிடந்தது. என்ன செய்யப்பட்ட சாமி அவங்களுடைய வம்சாவளி பக்தர்களாக சேர்ந்து திருப்பணி செய்கிறாங்க. குரு பூஜை 20ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025 சிறப்புடன் நடைபெறுகிறது. வடலூர் வள்ளலார் கோ வடிவேலு ஐயா கைவல்ய நவநீதத்துக்கு உரை எழுதியவர், குழந்தைவேல் சாமிகளுடைய குருநாதர். இவருடைய ஜீவசமாதி சென்னை திருவொற்றியூர் மாநகராட்சி மாநிலம் உட்புறம் இருக்குது. யூசுப் சச்சான சாமி சென்னை புரசவாக்கம் கோயப்பேட்டையில் இவருடைய ஜீவசமாதி. ஆனால் இவருடைய பெயரில் இங்கே ஒரு மடம் அந்த எதிர் தெருவில் இருக்குது. அந்த தெருவில் தான் நம்ம குழந்தைவேல் சாமிகள் தவம் செய்து அவர் பூஜை செஞ்சு கொடுக்குற இளநீர்னால் குழந்தை பேர் பெற்றவர்கள், நோய் தீர்த்தவர்கள் எல்லாம் நிறைய பேர். இந்த குழந்தைவேல் சாமியோடைய சீடர் தான் திருவேங்கட சாமிகள். ஒரு 104 ஆண்டுகள் வாழ்ந்தவர். இவருக்கு ஆனி மாதம் கார்த்திகை நட்சத்திரம் இவருடைய குரு பூஜை நடைபெறுகிறது. SIDDHAR சீடர் சேனல் 9382689814. கல்வெட்டு வரப்போகுது. ஜீவசமாதி ஐயாவினுடைய குழந்தைவேல் சாமியுடைய ஜீவசமாதி வண்ணம் பூசுகிற வேலை நடந்துகிட்டு இருக்கு. குரு பூஜை முன்னிட்டு ஜீவசமாதி திருவள்ளூர் மாவட்டம் வழி PERAMBAKKAM NARASINGAPURAM பேருந்து நிறுத்தம் அருகில். தோற்றம் 8/10/1883. கைவல்ய நவநீதம் என விதேக ஜீவசமாதி 1953 பங்குனி அனுட்ட நட்சத்திரம் சாமியுடைய குரு பூஜை. மகாவித்வான் ஞானகுரு கோ வடிவேல் ஐயாவின் சீடர் சாது சர்க்குரு குழந்தைவேல் சாமிகள். தொடர்பு 9443880448, 9443880448. திருஞான சம்பந்தம் VAO retired அவர்கள், NARASINGAPURAM. Yogathandam Pon Partha Sarathi என் YouTuber SIDDHAR secrets 9382689814. வண்ணம்லாம் ரொம்ப அருமையாக பூசிகிட்டு இருக்காங்க தம்பிங்கெல்லாம்.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். SIDDHAR KULANDHAIVEL SAMY JEEVASAMADHI. Chennai Vadapalani அருள்மிகு பரஞ்சோதி பாபா சித்தர் தவம் செய்த இடம். சின்னவர் வெங்கட்ராமசாமி. NARASINGAPURAM நானாச்சியார் சாது குழந்தைவேல் சுவாமிகளின் 73ஆம் ஆண்டு குருபூஜை விழா அழைப்பிதழ். 20/3/2025 கிருஷ்ணபட்சம் அனுச நட்சத்திரம் பங்குனி மாதம் நடைபெறுகிறது. காலை 6 மணி முதல் நிகழ்ச்சிகள் துவக்கம். 9 மணிக்கு கோலாட்ட பஜனை, குழந்தைவேல் சுவாமி ஜீவசமாதியில் பூஜை, ஈஸ்வர் சசான் சாமியில் சொற்பொழிவு, அன்னதானம் எல்லாம் நடைபெறுகிறது. அனைவரும் வருக வருக, நல்லோர் நினைத்தவர்கள். சென்னை திருவள்ளூர் மாவட்டம் PERAMBAKKAM NARASINGAPURAM இது சாமியோடைய ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. 73ஆம் ஆண்டு குருபூஜை. வணக்கம், உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. அரக்கோணத்தில் புகழ்பெற்ற NARASINGAPURAMனு ஒரு இடம் இருக்குது. அங்கேயும் வந்து நிறைய சித்தர்கள் ஜீவசமாதி இருக்குது. அதுக்கு போகிற வழி தான் இது. திருவள்ளூர் மாவட்டம் PERAMBAKKAM இடத்துல இருக்க NARASINGAPURAM. இங்கே இருக்கிற லட்சுமி நரசிங்க பெருமாள் கோயிலுக்கு சுவாதி நட்சத்திரத்தில் பரிகாரத்துக்காக மக்கள் வருவது ரொம்பவும் சிறப்புடைய ஒரு இடம். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலேருந்து ரயில் மார்க்கமாக வந்தால் கடம்பத்தூர்ன்ற இடத்துல இறங்கி அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி நேராக இங்கே வரலாம். பூந்தமல்லியிலேருந்து NARASINGAPURAM போட்டு மாநகர பேருந்து நேராக அந்த இடத்துக்கு வரும். அது நேரம் பார்த்து தான் வரணும். இல்லைன்னா பூந்தமல்லியிலேருந்தும் சென்னை கோயம்பேட்டிலிருந்தும் PERAMBAKKAத்துக்கு நிறைய பேருந்துகள், மாநகர பேருந்துகள் அடிக்கடி வருது. அந்த பேருந்தில் வந்து நீங்கள் PERAMBAKKAM வந்து NARASINGAPURAM கேட்டு வரணும். அரக்கோணம் NARASINGAPURAM வேறு, PERAMBAKKAM NARASINGAPURAM வேறு. நிறைய பேர் குழம்பிக்குவாங்க, இல்லை குழப்பி விட்டுடுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனித்து வாங்க. உங்களுக்கு அலைபேசி எண்கள்லாம் கொடுத்துருக்குறேன். எந்த தகவல் இருந்தால் என்னுடைய எண்ணுக்கும் கேட்கலாம். இல்லை அந்தந்த பகுதியில் இருக்க அந்த சம்மந்தப்பட்ட அன்பர்களுடைய அலைபேசி எண்ணும் கொடுத்துருக்கேன். வழி விவரம் விசாரித்து வாங்க. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். எந்த சந்தேகம் இருந்தாலும் அழைத்து கேளுங்கள். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சாமியுடைய குழந்தைகள் சாமியோட இடத்துல நான் வந்து ரொம்ப ஆனந்தம், ஒரு அமானுஷத்தை நிறைய உணர்ந்திருக்கேன். அதெல்லாம் காணொலியில் சொன்னால் வீண் பெருமையாக சுய விளம்பரம் மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து அனுபவிச்சு பாருங்கள். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
வாங்க. NARASINGAPURAM பேருந்தத்தில் ரோடு ரெண்டாக பிரியும். இப்படி போகக்கூடாது, இப்படி போகணும். அங்கே போனாலும் வேறு சித்தர் சமாதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அது அப்புறம் பார்ப்போம். NARASINGAPURAM Ambedkar மன்றம், NARASINGAPURAM. NARASINGAPURAM சாது சத்குரு குழந்தைவேல் சாமியுடைய சீடர் ஐயா திருவேங்கடம் சாமிகள் அவர் தன்னுடைய தீவிர முயற்சியால் நிறுவிய திருக்கோயில் திருமுருகன் திருக்கோயில் தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வாரியார் சாமிகளும் கீவா ஜெகனும் இதற்கு அருட்பா வழங்கியிருக்காங்க. இந்த கோயிலை கட்டி முடிச்சு தான் நான் வீட்டுக்குள்ளே வருவேன்னு அவர் இல்லறத்திலிருந்தும் துறவியாக இருந்து வாழ்ந்து கடும் தவம் செய்து 104 ஆண்டுகள் வாழ்ந்து தவம் செய்த திருவேங்கடம் ஐயா அவர்கள் நிறுவிய திருமுருகன் திருக்கோயில். மத்தியானம் 3 மணிக்கு வந்திருக்கிறோம். திருமுருகர் கீவா ஜெகநாதன் மற்றும் நம்முடைய திருமுருக கிருபானந்த வாரிசர்கள் வாழ்த்து பாடலிய திருமுருகன் திருக்கோயில். இந்த திருமுனையில் தான் அவர் வாழ்ந்து தவம் செய்ய திருவேங்கட சாமிகள் தவம் செஞ்ச வீடு இருக்குது. அவர் ஜீவசமாதி பக்கத்தில் இருக்குது.
என்னம்மா சாப்பிட்டோமா?
கம்மாளர் தெரு, NARASINGAPURAM,
என்ன சாப்பாடு சாம்பார் குழம்பு ரசம் ஹோட்டலில் தான்
திருவேங்கட சாமிகள் ஜீவசமாதி.
வீட்டு பின்புறம்
சாமியுடைய வீட்டுக்கு பின்பக்கம் லட்சுமி நரசிம்ம கோயில் பின்பக்கம்
நாளைக்கு.
அருள்மிகு திருவேங்கட சாமிகள் ஜீவசமாதி 104 ஆண்டுகள் ஜீவிதமாக அருள் செய்தவர்.
திருவேங்கட சாமி ஜீவசமாதி, வயல் ஏரி தெரு, லட்சுமி நரசிம்மர் கோயில் திருப்பணி கும்பாபிஷேகத்தில் நடக்குது.
1912 முதல் 2016 வரை அவர் வாழ்ந்திருக்கிறார்.
கார்த்திகை திருவேங்கட சாமி ஜீவசமாதி.
ஆனி மாதம் கிருத்திகை நட்சத்திரம் அடிப்படையில் அவருடைய ஜீவசமாதியில் குரு பூஜை சிறப்புடன் நடைபெறுகிறது.
இதில் போட்டிருக்கு பாருங்க தோற்றம் 1912 2016 104 வருஷம் சரியா போச்சா?
சாது சத்குரு குழந்தைவேல் சாமிகளின் நேரடி சீடர்,
இதை வந்து நான் அன்னைக்கு வீடியோ எடுக்கும்போது சரியாக எடுக்கலை, கரெக்டாக வள்ளலாரோடு சேர்ந்து எடுக்கல.
திருமுருக கிருபானந்த வாரியருடைய ஆசி பெற்றவர், இல்லறத்தில் இருந்து சீரிய ஞான நெறியை அடைந்தவர், வள்ளலாருடைய மானசீக பக்தர் மற்றும் சீடர்.
அதனால தான் நம்ம அந்த வள்ளலாரையும் சேர்த்து நம்ம வச்சோம்.
கோட்பாடு எங்கள் அப்பாவுக்கு.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இவருடைய ஜீவசமாதியில் இன்றைக்கி 16/3/2022 நம்ம காணொலி செஞ்சுருக்கோம்.
16/3/2025 நம்ம காணொலி செய்யும் போது சாமிகள் தோற்றம் 1912, இறக்கம் 2016, குருபூஜை ஆனி கிருத்திகை.
அனைவருக்கும் நன்றி, நன்றி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. குறிப்பாக திருவேங்கட சாமியுடைய திருமகன் திருஞான சம்பந்தம் அவர்களுக்கு நன்றி
திருமுருகன் பரவுவார் திருத்தொண்டின் தலைமன்ற சைவ வாரியார் ஞானச்சுடர் திரு திருவேங்கட சாமிகள்.
மற்றும் உதவிகள் செய்யும் அனைவருக்கும் நன்றி. குரு பூஜைக்கு வருகை தரும் பக்தர்கள், உடல் உழைப்பு தருவர்கள், ஆலோசனை தருவர்கள் அனைவருக்கும் நன்றி, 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 மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர் நினைத்த பேருதவி மாணவர்கள் எல்லாரும் நல்லா சிறப்பாக வெற்றி பெறணும்.
250 வகை மூலிகை பொடி சிறப்பியாகும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக என்று எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி திருவேங்கட சாமிகள் ஜீவசமாதியுடன் நடைபெறுகிறது.
நன்றி.
திருவேங்கடம் சாமிகள் ஜீவசமாதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த
இந்த மாதிரி தான் வச்சுக்கிறாங்க ஃபோட்டோ, பெரிய ஃபோட்டோ.
250 அரியவகை மூலிகை சிறப்பு யாகம்.
கோயிலில் அந்த மாதிரி கோயிலில் அந்த மாதிரி இல்லை, போஸ்டர்
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நல்லோர்
போஸ்டர்.
நம்ம இது பண்ண முடியாது.
நல்லோர். Science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய HERBALS பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். NARASINGAPURAM கோயிலேருந்து கடைசி வந்தால் நம்ம லட்சுமி நரசிம்மர் ஆலயம், ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் ஆலயம், NARASINGAPURAM. இதுதான் கோயில். வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஏன் கிடங்கு தெருன்னு பேர் வச்சாங்கன்னு தெரியல. இங்கே கிளையின் நூலகம் இருக்குது. திருத்தமணி தான் கோயில். இல்லை, அடுத்த வியாழக்கிழமை குழந்தைவேல் சாமி குருபூஜை, அதுக்காக மடத்துக்கு வந்து. பெருமாள் கோயில், ஆதிமூல பெருமாள் கோயில். இது தெரு பேர் யாதவர் தெரு. லட்சுமி நரசிம்மர் திருக்கோயில், யூசு சச்சிதானந்த சாமி மடம்.
இது எடுத்து இல்லைங்க.
ஆமாம் ஆமாம்.
அன்றைக்கி எடுத்து வச்சாங்க, மாட்டாவில் விட்டாங்க.
ஈசு சச்சிதானந்த சாமிகள் மடம், திருமடலாயம், சென்னை புரசைவாக்கம் வசந்தி வாணி தேட்டருக்கு சச்சிதானந்த சாமி தெரு, குயப்பேட்டை என்ற பகுதியில் சாமியோடைய ஜீவசமாதி இருக்குது. ஒரு செங்கல்பட்டு ஈசுன்ற ஊரை சார்ந்தவர். ஆனால் அந்த ஊரில் இருக்கவங்களுக்கு இவரை பற்றி தகவலும் இல்லை. ரெண்டாவது புரசைவாக்கம் ஈசு சாமி ஜீவசமாதியில் போய் கேட்டால் இந்த ஊரில் இவருக்கு ஏன் மடம் இருக்குன்னு தெரியல, இந்த ஊர்க்காரங்களுக்கும் இந்த பெயரில் ஏன் இங்கே ஒரு மடம் இருக்குன்னு தெரியல. இங்கே பாருங்கள், பெருமாள் கோயில், லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோயிலுடைய இந்த காம்பவுண்ட் சுவர் இப்படி வருது. மூலஸ்தானம், கோபுரம் எல்லாம் அப்படி இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல எப்படி இந்த மடம், இந்த சாமி பேர் வாங்க எல்லாம் தெரியல. ஈசூர் சச்சிதானந்த சாமிகள் இங்கே தான் வந்து நம்ம குழந்தைவேல் சாமிகள் தவம் செய்து வருகிற பக்தர்களுக்கு இளநீர் கொடுப்பாரு. அந்த குழந்தை வரம் கேட்டு வர தாய்மார்களுக்கு அவர் பூஜை செஞ்சு கொடுத்த இளநீர்னால் குழந்தை வரம் கிடைச்சிருக்கு.
இன்று வரை நடைபெற்றது.
அருள்மிகு சித்தர் சென்னை கோமலேஸ்வரன்பேட்டை வடிவேலு ஐயா அவர்களுடைய நேரடி சீடரும் சாது சர்க்குரு குழந்தைவேல் சாமிகள் நெடுங்காலம் தவம் செய்து தன்னை நாடி வந்த பக்தர்களுக்கு இளநீர் பூஜை செய்து இளநீரை பிரசாதமாக வழங்கி அவருடைய பல்வேறு நோய்களை குணப்படுத்தியவர். அவர்களுக்கு அருள் ஞான உபதேசம் செய்த இடம். மேலும் குழந்தை வரம் வேண்டி வரும் தாய்மார்களுக்கு இளநீர் பூஜை செய்து அந்த இளநீரை பிரசாதமாக வழங்குகிறார். நிறைய பேருக்கு அந்த மாதிரி குழந்தை வரம் கிடைச்சிருக்கு. இப்போதும் அவருடைய ஜீவசமாதியில் இப்போதைய நிர்வாகத்தில் இருக்க அன்பர்கள் பௌர்ணமியில் மாலை நேரத்தில் சாமியை நினைத்து பூஜை செய்து இளநீர் பிரசாதம் வழங்குகிறார்கள். எல்லோரும் பெற்றுக்கொள்ளலாம். எந்த விதமான உடல் நோய் இருந்தாலும் குணமாகும். அது மட்டுமல்ல, குழந்தை வரம் வேண்டும் அன்பர்களுக்கு, தாய்மார்களுக்கு குழந்தை வரம் உடனடியாக கிடைக்கிறது. முன்பு இருந்த காலத்தோட இப்போ விளம்பர யுகம், எல்லாருக்கும் தகவல் தெரிஞ்சு நிறைய பேர் வந்து இருக்காங்க. இங்கே திருவேங்கடம் சாமிகள், சாது சர்க்குரு குழந்தைவேல் சாமி மற்றும் திருவேங்கட சாமிகள் இவர்கள் எல்லாம் தவம் செஞ்சுருக்காங்க. 400 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சித்தருடைய ஜீவசமாதி ஈசு சச்சிதானந்த சாமி ஜீவசமாதி சென்னை புரசைவாக்கம் வசந்தி திரையரங்கு அருகில் இருக்கிறது. அவருக்கும் இந்த மடத்துக்கும் என்ன தொடர்புன்னு தெரியல. ஏன்னா வடிவேலு ஐயா, ஈசு சச்சிதானந்த சாமி, கரபாத்திர சிவபிரகாச சாமி என்கிற வியாசர்பாடி கரபாத்திர சிவபிரகாச சுவாமிகள் எல்லாருமே ஒரே காலகட்டத்தில் இருந்தவங்க. யார் முந்தி பிந்தினெல்லாம் சொல்ல முடியாது. சமகாலத்தில் இருந்தவர்கள். இவருக்கு மட்டும் தனியாக இங்கே மடம் எப்படி வந்ததுன்னு தெரியல. அருள் ஆற்றல் 400 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இது ஒரு சித்தர் ஜீவசமாதி. ரொம்பவும் கருங்கல் கட்டடம் பழமையாக இருக்குது.
அருள் ஆற்றல் மிகுதியாக இருக்கிற இடம். கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து தவம் செய்யணும். குழந்தைவேல் சாமியோடைய குரு பூஜையை இந்த இடத்துல வச்சு தான் நடத்துகிறாங்க. சொற்பொழிவெல்லாம் இருக்கும், அன்னதானம்லாம் இருக்கும். சாமியோட ஜீவசமாதி மெயின் ரோட்டில் இருக்குது, NARASINGAPURAM. அங்கேயும் எல்லோரும் வரணும். இந்த சிவபெருமான், மதுரை மீனாட்சி அம்மன், குரு தட்சிணாமூர்த்தி, நந்தி பகவான் எல்லாம் வந்து பக்கத்து கிராமத்தில் வயலில் கிடைச்சது கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. திருவேங்கட சாமி தான் இதை வந்து பக்கத்து ஊர்லேருந்து கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காரு. ஈசு சச்சிதானந்த சாமிகள் தவம் செய்த இடம் அப்படின்னு சொல்ல முடியாது. இது வந்து குழந்தைவேல் சாமிகள் தவம் செய்த. ஆனால் இங்கே ஈசு சச்சிதானந்த சாமிகள் படம் இங்கே இருக்குது. இதுக்கு காரணமே தெரியல.
போட்டாங்க, தரையும் போட்டாங்க. அந்த தரையும் பாரு அப்படியே வச்சிருக்கிறோம். தரையும் போட்டாங்க. இது என்ன ஜீவசமாதி
அப்பா அப்பா ஃபோட்டோ வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ
அது ஒரு பாத விஷயம். இது மட்டும் மாடத்தில் இருந்தது.
இதுக்கு லெஃப்டில் இது கட் பண்ணிடுங்க.
ம்
லெஃப்டில் இது கட் பண்ணிடுங்க ஃபோட்டோ.
அது அப்புறம் இதுவா? யார் அது?
யார் சமாதி தெரியல. பார்த்து புரிஞ்சு வாங்க. எங்க நோட்டீஸு
இல்லை இல்லை, வாங்கிட்டோம் வாங்கிட்டோம்.
வாங்கிட்டீங்களா? சரி.
நாங்கள் கொடுத்தோம்.
ஆ, right right.
ஒன்று ரெண்டு அங்கே ஒட்ட
ஐயா என்ன ஒரு நாலஞ்சு கொடுங்க. நான்
ஆ, எடுத்துக்கினா போகுது.
போகிறாங்க, ஒட்ட போகிறாங்க.
வடபழனியில் ஒட்டி விடுவோம். பரஞ்சோதி பாபாஜி தவம் செய்த இடம் இருக்குது. ஆஹா, வள்ளல் பெருமான் இந்த இடத்துல தவம் செய்த இடம். சித்தருடைய திருவடி எந்த சித்தன் பேர் தெரியலன்றாங்க. மாதிரி கருங்கல் பாறைகள்லாம் இருக்குது. இங்கே வந்து ஒரு ஜீவசமாதி இருந்திருக்கணும். எங்கே இருக்கு?
அற்புதமான ஊர், அற்புதமான ஊரில் பிறந்திருக்கீங்க.
அது
இப்போ அந்த மெயின் ரோட்டில் இருக்கிற சமாதி வந்து இவர்
சிவன் கோயில் சொத்து இல்லை இது. வைஷ்ணவ மடம்.
குழந்தைவேலு இவருடைய சமாதி தான் அந்த மெயின் ரோட்டில் இருக்கு.
இங்கேருந்து பெருமாள் எல்லாம் இந்த காலத்தில் ஒதுக்கிட்டு அக்ரஹாரத்தில் பிராமணால் போயிருக்காங்க அந்த காலத்தில்.
பேராசிரியர் குழந்தைவேல் சுவாமிகள்,
இந்த மழை தண்ணி ஒரு பக்கம் ஏரி, இந்த பக்கம் ஆறு, ரெண்டு தண்ணி ஒரு பக்கம்.
மெட்ராஸ் கே வடிவேல் அவர்கள்.
இதுக்கு பயந்து பிராமணால் போயிட்டு இருக்கிறாங்க.
வடிவேலு சுவாமிகள், குழந்தைவேலு ஆச்சாரியார்.
அதாவது வடிவேலு ஆச்சாரி அவர் படத்தை வழங்கினவரும் வடிவேல், அது வேற வடிவேல் இல்லை.
வடிவேலு இல்லை இல்லை, அந்த வடிவேலு தான் வழங்கியிருக்கிறார்.
யாரை வழங்கினார்னா குழந்தைவேலு ஆச்சாரி.
ஆமாம், அதான் வழங்கப்பட்டது.
ஓகே.
வரைஞ்சது ராமகிருஷ்ணா ஸ்டுடியோ, சென்னை 3.
வடிவேல் சாமிகள், சிந்தாரிப்பேட்டை.
பெருமாள் தான், வைஷ்ணவம் தான் இங்க இருந்தது. சிவலிங்கம் கூட கிடையாதுங்க.
தோற்றமும் அந்த கூவத்திலிருந்து உள்ள போகிறதுல ஒரு சிவன் கோயில்.
ஆமாம்,
இந்த வஸ்திரத்தை நீங்களும் கூட தொட்டு கோயில் கூட சாமி. ஆமாம் சாமி, அந்த கோயில் கூவம் இருக்குல்ல, உள்ளே இருக்குல்ல,
உட்காரு உட்காரு உட்காரு.
லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோயில்
இன்னைக்கு அதிகம் பேர் வராங்க.
பின்பக்கம் மதில் சுவர்.
ரெண்டாவது, ஒருத்தர் வந்து உங்களை மாதிரி தான் இங்கே தியானத்தில் இருந்துட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பொறுத்து
இதில் பழைய காலத்து எழுத்துக்கள்லாம் இருக்குது. என்ன ஏதுன்னு எல்லாம் யாருக்கும் தெரியாது. இந்த மதில் சுவர் முழுக்க நிறைய எழுத்துக்கள் இருக்குது. சுண்ணாம்பு வேறு அடித்து மறைச்சி வச்சுருக்காங்க.
உள்ள போங்க, உள்ள போங்க.
சொல்லி.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இது வந்து 400 ஆண்டுகள் முற்பட்ட ஜீவசமாதிங்களா?
ஆமாங்க.
சரி, இங்கே யார் யார் தவம் பண்ணது? குழந்தைவேல் சாமி.
திருவேங்கட சுவாமி.
குழந்தைவேல் சாமி பூஜை பண்ணி என்ன கொடுப்பாரு?
பௌர்ணமி பூஜை பண்ணுவார்.
ஆ
பூஜை மற்ற நேரத்தில் தினசரி பூஜை, பௌர்ணமிக்கு மட்டும் பௌர்ணமி பூஜை பண்ணி குழந்தை இல்லாதவங்களுக்கு இளநீர் கொடுப்பாரு.
ஆ ஆ ம்
ரெண்டாவது, உடம்பு சரியில்லாத ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்களுக்கும் இளநீர் கொடுப்பாரு, குணமாயிடும்.
ம் ஓ சரி.
சாதா தலைவலி வந்தாலே விபூதி கொடுத்தா போதும், அந்த மாதிரி இருந்தது இடம்.
ம் ம் ம். இப்போ நீங்கள் இளநீர் பூஜை பண்ணி இளநீர் கொடுக்குறீங்களா?
ஆ.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம் உள்மனம் ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Partha Sarathi daily night 9 PM IST Vadapalani Chennai. In YouTuber Siddhar secrets 9382689814 9382689894. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே.